அனைவருக்கும் அன்பான பணிவான வணக்கம். நான் தான் உங்கள் பெஸ்ட் லேண்ட் சக்திங்க. இந்த இடம் ரெட்ஹில்ஸ்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர்லேயும் திருமுல்லை வாயிலேருந்து ஆறரை கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு பட்டா லேண்டுங்க. முப்பத்தஞ்சுக்கு அறுபது சைஸில் நார்த்து ஃபேஸிங்கில் இருக்கும். வடக்கு வாசலில் இருக்கிற ஒரு நல்ல இடம் இப்போ பார்க்கலாம். ரெட்ஹில்ஸை பற்றி என்ன சொல்கிறது, டாப் டக்கர் லெவலே வேறங்க. அந்தளவுக்கு அட்டகாசமாக எல்லாம் மாறிடுச்சு. கடைகள்லேருந்து கேலக்ஸ் மால்லேருந்து எல்லா வசதிகளும் கொண்ட ரெட்ஹில்ஸ் வந்து அஞ்சாவது கிலோமீட்டரில் அருமையாக இருக்கும். இது வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடுக்கும் பக்கத்தில், திருவள்ளூர், பெங்களூர், திருப்பதி, ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற அந்த இந்த இடத்த தாண்டி தான் நீங்கள் போகணும். இந்த வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் ரோடுக்கு ஒன் கிலோமீட்டர்லேயே இருக்கும். இது பகலில் பார்த்தா எப்படி இருக்குது, நைட்டில் பாருங்கள் ஜொலிக்கும் அந்த ரோடே. சும்மா சூப்பரான ஒரு வண்டலூர் பையா பைபாஸ் ரோடுக்கு பக்கத்தில் தாங்க. படப்பை போகலாம், நமிழிச்சேரி போகலாம், பூந்தமல்லி போகலாம், தாம்பரம் போகலாம், எல்லா இடத்துக்கும் போகலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ரோடுக்கு பக்கத்துலேயே நீங்கள் வாங்கினா எப்படி இருக்கும். இனிப்பாக இருக்கிறது திருப்பதி லட்டா. இந்த இடம் டாக்குமெண்ட் கிளியராக இருக்கிற பட்டா பட்டா லேண்டுங்க. கிளியர் டாக்குமெண்ட் பார்த்த உடனே வாங்குவீங்க. சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய அருமையான இடமா இருக்கும். இந்த பஸ்ஸெலாம் நம்ம இடத்து வழியாக வர்றது தான். இந்த இந்த இடத்துலேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர் தான் நம்ம இடமே இருக்கும். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு அருமையான சூப்பர்பான இடம். பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குங்க. வாங்கி உடனே வீடு கட்டலாம். நார்த் ஃபேஸிங் ஒரு பழக்கடையும் இருக்கும். நம்ம இடத்து வழியாக போனால் எல்லா வசதியும் இருக்குது. கோயில் இருக்குது, கடைகள் இருக்குது, எல்லா வசதியும் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு நல்ல இடமா, அருமையான இடமா இருக்கும். இந்த இடம் தாங்க. இந்த எல்லோ வீட்டுக்கு பக்கத்து இடம். இதுதான் இடமே. எவ்வளோ பக்கத்தில் இருக்கு பாருங்கள். இந்த எல்லோ வீடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே தெரியும். அந்த எல்லோ வீட்டுக்கு அடுத்த ரெண்டாவது பிளாட் தான் நம்ம இடம். நார்த் ஃபேஸிங் முப்பத்தஞ்சுக்கு அறுபது சைஸு, ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த இந்த வீட்டுக்கும் எதிரில் இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இந்த ஒயிட் அண்ட் எல்லோ வீட்டுக்கும் ஆப்போசிட்லேயே இருக்கும். நம்மளது வந்து வடக்கு வாசலாக இருக்கும். பக்கத்தில் பின்னாடிக்கெலாம் ஃபுல்லாக வீடுங்க தான். அதனால் நீங்கள் உடனே வீடு கட்டலாம். வாங்கி வச்சாலும் பெனிஃபிட்டாக உங்களுக்கு ரேட் ஏறக்கூடிய இடமா இருக்கும். இந்த எல்லோ வீடு நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இந்த எல்லோ வீட்டிலேருந்து மூணாவது பிளாட் தான் நம்ம இடம்.
பாருங்கள், பக்கத்துலலாம் வீடுகளாக இருக்குது. ஒரு சர்ச்சு நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. சிவன் கோயில் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு பள்ளிவாசலும் இருக்குது. பாருங்கள், இங்கேருந்து பார்த்தாலே பள்ளிவாசல் தெரியும். பள்ளிவாசலும் ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. சர்ச்சு பக்கத்தில் இருக்குது. ஒரு பத்து பிளாட் தள்ளினோடனே சிவன் கோயில் கொஞ்சம் தள்ளி இருக்குது. அனைத்து கோயில்களும் கடைகளும் மெயின் ரோடும் மிக சிறப்பாக பக்கத்துலேயே இருக்க ஒரே இடம் இதுதான். பைபாஸ் பஸ் விட்டு இறங்கணும், நடந்து வந்துடலாம். இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட் க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்களா, இதுதான் இடமே. முப்பத்தஞ்சுக்கு அறுபது, நார்த்து ஃபேஸிங், ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட், முப்பத்தோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருதுங்க. நல்ல இடம். ஒரு ஒரு கிரவுண்டு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. அழகாக பெருசாக வீடு கட்டலாம், பங்களா டைப்பில் கட்டலாம். அந்த எல்லோ வீடு வந்து ஒரு கிரவுண்டு அதே சைஸ் தான். அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டலாம். பக்கத்தில் பார்த்தீங்களா வீடுங்கள்லாம் இருக்குல்ல. உங்களுக்கு திருமுல்லை வாயிலேருந்து வந்தாலும் ஆறரை கிலோமீட்டர், ரெட்ஹில்ஸ்லேருந்து வந்தாலும் அஞ்சு கிலோமீட்டர். இது அந்த எல்லோ வீடு தெரியுதுங்களா? இது மெயின் ரோடு. இது பஸ் போகிற இடம். பாருங்கள், பஸ் போகிற ரோடு தெரியுதுங்களா? பஸ் போகிற ரோட்லேருந்து கரெக்டாக இந்த அது தெரியுது பாருங்கள், வெள்ளை எல்லோ வீடு. இந்த வீட்டுக்கு மூணாவது பிளாட். எப்படி பாருங்கள், சும்மா செமையில்லை. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி கிடைக்குமாங்க? ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஸ்கொயர் ஃபீட் விலையே. வந்து பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்குவீங்க. இந்த கனரா பேங்க்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே வந்துடும். இந்த இந்த ரோடு திரும்புறது தான் திருமுல்லை வாயில் போகிற ரோடு. அங்கே ஒரு கிரிக்கெட் கிரவுண்டும் இருக்குது. எனி டைம் ஷேர் ஆட்டோ, எல்லா வண்டிகள், பஸ் வசதி, கடைகள் வசதி எல்லாமே இருக்கும். வந்து பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வாங்குவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். திருமுல்லை வாயிலில் வந்தாலும் இந்த ரூட்டில் தான் வரணும் நீங்கள். திருமுல்லை வாயில் ஆறரை கிலோமீட்டர், ரெட்ஹில்ஸ் அஞ்சு கிலோமீட்டர், கனரா பேங்க்கு அரை கிலோமீட்டர். இவ்வளோ வசதியும் இருக்குங்க. பட்டா லேண்டு முப்பத்தஞ்சுக்கு அறுபது சைஸு, நார்த் ஃபேஸிங். வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் லட்டு மாதிரி இருக்குது. இது direct sale, no commission, no brokerage. Phone பண்ணால் போதும், நானே வந்து இடம் காட்டுவேன். நன்றி, வணக்கம்.